இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் மீன ராசிக்குரிய குருப்பெயர்ச்சி பலன்கள் நண்பர்களே. மீனராசி என்று சொல்லும்போது ஏழரை சனி அப்படி இப்படி உருட்டி பிரட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற சமயத்தில் குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து உங்களை முடக்கி போட்டுக் கொண்டிருந்தால், உங்கள் முயற்சிகள்லாம் தடைகளை எடுத்துக் கொண்டிருந்தால், சிலந்தி வேலை சித்துகின்ற போல் தவிச்சு கொண்டிருந்த மீனராசி நண்பர்களே, உங்களுக்கு விடுதலை கிடைத்து விட்டது. உங்கள் குரு பகவான் நான்காம் இடம் எனப்படக்கூடிய நான்காம் இடத்தில் பயிற்சியாக இருக்கின்றார். இனிமேல் சகட யோகம்தான், அதாவது ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய மிகப்பெரிய யோகம்தான். தாய் வழி, தந்தை வழி, தாய்க்கு வண்டி வாகனம், வீடு மாற்றம் படி போன்ற சூழ்நிலைகள், வீடு மாற்றம், இடம் மாற்றம் போன்ற மாற்றங்கள், வீடு விற்பனைக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்க மீனராசி நண்பர்கள்லாம் வீடு விற்பனையாகும், வேறு புது வீட்டுக்கு குடி போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் நண்பர்களே. அங்கிருந்து எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்தை பார்ப்பதனால் எட்டாம் இடம் சுபத்துவம் என்ற சூழ்நிலைகள் வரும்போது, சுபமாக இருக்கும்போது எட்டாம் இடத்தை பார்க்கும்போது வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாட்டு யோகத்தின் மூலியமாக அந்நிய தேசத்தை பயணத்தை மேற்கொண்டு அதன் மூலியமாக லாபங்கள், நிறைய பயண வெற்றிகள், நிறைய நிறைய அற்புதங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கு நண்பர்களே. திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் யோகத்தையும் கொடுக்கும் எட்டாம் இடம். மர்மஸ்தானம் அது எப்பொழுது எந்த இடத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுக்குதுங்கிற மாதிரி தெரியவே தெரியாது. எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள். அது மாதிரி பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதனால் தொழில் முடங்கி கிடந்தது, தொழில் மாற்றங்கள், தொழில் வளங்கள், இடமாற்றங்கள், பேப்பர் போடலாமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த சில சலிப்புகள், ஏன்டா வாழ்கிறோம், வாழ்க்கை என்னடா அப்படின்னு சலிச்சுட்டு இருந்தவங்களாம் இனிமேல் சந்தோஷப்பட்டு அற்புதமான தொழில் வளத்தையும் ஒரு ரூபா போட்டால் 10 ரூபா திரும்பி வரக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான இருக்குது. அதே 12ஆம் இடத்தை கொடுப்பதால் சுப விரயங்களாக இருக்கின்றனர்களே. இந்த நேரத்தில் போன வருஷத்தோட இந்த வருஷம் குரு பெயர்ச்சி நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக்கணும். கடந்த ஆண்டோட இந்த ஆண்டு மீனராசிகள் அப்பா அப்படின்னு மூச்சு விடுற மாதிரி இருக்கும், கண்ணை கட்டுதே அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நல்லா வளமாக நலமாக இருக்கு. சனி வச்சு செஞ்சாலும் குரு பகவான் உங்களை வாழ்த்தி வாழ்த்தி உங்களை மேல் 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 மேலே தூக்கி விடுவதற்கான அற்புதமான சூழ்நிலையை கொடுப்பார். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் இந்த குரு பகவானுடைய அருக்கடாட்சத்தின் மூலியமாக உங்களுக்குரிய ஜோதிர்லிங்கம் கிருஷ்ணரீஸ்வரர், இது எங்கு இருக்கின்றது என்றால் எல்லோராவுக்கு பக்கத்தில் இருக்கின்றது. இந்த ஜோதிலிங்கத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். கிருஷ்ணரீஸ்வரர் 12 ஜோதிலிங்கத்தில் கிருஷ்ணர் கடைசி காலத்தில் வந்து வனவாசம் சென்றிருக்கும் போது தன்னுடைய அந்திம காலத்தில் இந்த கிருஷ்ணரீஸ்வரர் இந்த லிங்கத்தை தான் வழிபட்டதனால் கிருஷ்ணரீஸ்வரர் என்ற பெயர் வந்தது என்பது. பாரத போர் முடிஞ்சு அவர் யாதவர்களை விட்டு துவாரகை விட்டு ஒதுங்கி வந்து இந்த எல்லோரா குகைக்கு பக்கத்தில் தான் தங்கியிருந்தார். அந்த இடத்தில் தங்கி அவர் போய் டெய்லி அர்ச்சனை செய்த ஒரு அற்புதமான ஜோதிலிங்கம் கிருஷ்ணேஸ்வரர். இந்த கிருஷ்ணேஸ்வரர் ஜோதிலிங்கத்தை வழிபட்டு வாருங்கள். அந்த போட்டோனாச்சும் வீட்டில் வச்சு வழிபட்டு வாங்க. ஜோதிலிங்க வழிபாட்டை மேற்கொண்டு வாருங்கள். ஜோதிலிங்கங்கள் யாரையும் கைவிடாது. கண்டிப்பாக அந்த 12 லிங்கங்களும் உங்களை காத்துதலும். அந்த விதத்தில் 12வது ஜோதிலிங்கம் 12வது ராசியாக இருக்க மீனராசிக்குரிய ஜோதிலிங்கம். அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டில் நாங்கள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா பட்டமங்கலம் குரு, பட்டமங்கலம் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க பட்டமங்கலம் குரு வழிபட்டு வாருங்கள். வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும் நண்பர்களே. குரு ஓரையில் குரு டயத்தில் கொண்டு போய் அது விளக்கேற்றி வாருங்கள். வெற்றி மேல் வெற்றி குறித்து அதிர்ஷ்டம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், பரிபூர்ணம், பேரூரில் எல்லாம் பெற்று 16 வகையான செல்வங்களும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல்லாயிரத்து ஆண்டு காலம் வாழ்வாங்கு வாழ்வீர்கள் நண்பர்களே. எந்த விதமான கவலையும் அல்லாமல் இந்த ஓராண்டு காலம் சந்தோஷமான வாழ்வை வாழ மீனராசி நண்பர்களை வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.